அம்மா, இப்ப எதுக்குமா எனக்கு அவசர அவசரமா கல்யாணம் பண்ண நினைக்கிற? நான் உங்ககிட்ட சொன்னேன் நான் இப்ப கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு. டி, பெத்தவங்க எங்களுக்கு தெரியும் டி உனக்கு எப்பப்ப கல்யாணம் பண்ணணும்னு. உன் இஷ்டப்படிலாம் ஆட முடியாது. மரியாதையா சரின்னு சொல்லு. எனக்கு இப்போதைக்கு கல்யாணம் வேண்டாம். அது மட்டும் இல்ல, நான் யாரையும் இப்போதைக்கு கல்யாணம் பண்ணிக்கவும் மாட்டேன். திமிரா பேசாத, நல்லா பலார்னு நாலாயிரம் வாங்கிடுவ பாத்துக்கோ. இப்ப எங்க அண்ணன் வீட்ல இருந்து வந்துகிட்டு இருக்காங்க. என் அண்ணன் பையனை தான் உனக்கு கல்யாணம் பண்ணி பேசி முடிக்க போறோம். நீ சரின்னு சொல்ற. அம்மா, நீயும் மத்த அம்மா அம்மா மாதிரி தான் நடந்துக்கிற. நான் கூட நினைச்சேன், சரி நம்ம அம்மா நம்ம பேச்சை கேட்டு எதுனாலும் சரின்னு சொல்லுவாங்கன்னு. ஆனா நீ இவ்வளவு கொடுமைப்படுத்துவ நான் நினைச்சு கூட பார்க்கல. அவளுக்கு எது விருப்பமோ அதைப்படி செய்ய விட வேண்டியதானே. ஏன் இவ்வளவு இப்ப கட்டாயப்படுத்துற? இப்ப படிச்சுதான் முடிக்க போறா. இன்னும் 3 வருஷம் வேலை பார்க்கணும்னு ஆசைப்படுறா. அதே மாதிரி வேலை பார்க்கட்டும். இப்ப எதுக்கு அவசர அவசரமா அவளுக்கு கல்யாணம் பண்ண நினைக்கிற? சரி, அவளுக்கு ஜால்ரா தட்டிட்டாள் ஏரியா. மரியாதையா போயிரு. யாருக்கும் ஜால்ரா தட்டலாம் இல்ல, உண்மையை சொல்றேன். இப்போதைக்கு எதுக்கு அவளுக்கு கல்யாணம்? எடி, எனக்கு பயமா இருக்குடி. ஒவ்வொரு நிமிஷமும் இவளும் ஏதாவது தப்பு பண்ணிட்டு வந்துருவாளோ, யார் கூட ஓடி போயிருவாளோ என்னமோ, எனக்கு பயமா இருக்கு. ச்சே, என்னம்மா நீ என்னை இவ்ளோ கேவலமா நினைச்சிட்ட? நான் என்ன அப்படியா பண்ணுவேன்? சீ, என்கிட்ட பேசவே பேசாதம்மா. எனக்கு கல்யாணமே வேண்டாம். இப்பவே நான் ஊரை பார்த்து போறேன். புஷ்பா, புஷ்பா, வாங்கம்மா. என்ன என் பேத்தி இன்னமும் கோவமா தான் இருக்காளா? என்னடி தங்கம், கோவமா இருக்கியாங்க? பேசாதீங்க ஆச்சி, எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நீங்க தான். என்னடி எங்க அம்மாவை எதிர்த்து பேசுற? என்ன பொண்ணு பார்க்க வர சொல்லி எனக்கு அவசர அவசரமா சீக்கிரமா கல்யாணத்தை முடிச்சு என்னை எங்கேயா தள்ளிடணும், அதானே உங்க ஆசை? என்னம்மா நீ இப்பெல்லாம் பேசுற? புஷ்பா, அண்ணன் வீட்ல இருந்து எல்லாரும் வந்துட்டாங்க, கூப்பிடுறதுக்காண்டி தான் வந்தேன். பொண்ணு எப்படியா சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வா. அதெல்லாம் முடியாது, எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்ல. அவங்க கிட்ட வந்து நானே பேசுறேன். பா சௌமியா, என்னை கோவப்படுத்தாத. வெளியில வந்து அமைதியா நிக்கணும். நாங்க என்ன சொல்றோமோ சரின்னு கேட்டுட்டு அமைதியா இருக்கணும், பாத்துக்கோ. சரிடி, அவளை கிளப்பி கூட்டிட்டு வா. ஆ சரிங்கம்மா. இங்க பாருடி, நீ எவ்வளவு கோவப்பட்டாலும் சரி, நாங்க சொல்றபடி தான் நடக்கும். நான் அதனால மரியாதையா வந்து எல்லாருக்கும் நான் வணக்கம் சொல்லி அங்க காஃபி போட்டு வச்சிருக்காங்க, கொண்டு வந்து எல்லாருக்கும் கொடுக்கணும், புரிஞ்சதா? பாருங்கம்மா, எனக்கு விருப்பமே இல்ல. விருப்பமே இல்லாத கல்யாணத்துக்கு என்னை கட்டாயப்படுத்தாதீங்கன்னு சொல்லிட்டேன். அடி, அடம் பிடிக்காதடி, எல்லாரும் வந்திருக்காங்க, அமைதியா வா. இந்த அம்மா என் மனசை புரிஞ்சுக்காம எப்படி பேசிட்டு போறாங்கன்னு பாரு. சரிடி, அழாத. இப்ப எதுக்கு அழுகுற? சும்மா பொண்ணு பார்க்க தானே வந்திருக்காங்க, என்னமோ கல்யாணமே நடக்க போற மாதிரிலாம் ஃபீல் பண்ற. எப்படியாச்சும் இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்திடலாம். என்னடி சொல்ற? எனக்கு ஒண்ணுமே புரியல. எப்படிடி கல்யாணத்தை தடுத்து நிறுத்த முடியும்? அதுவும் இது அம்மாவோட அண்ணன் பையன், எப்படிடி கல்யாணத்தை நிறுத்த முடியும்? டி, இப்போதைக்கு காஃபி தானே கொண்டு போய் கொடுக்க சொல்றாங்க, சும்மா கொடுத்துட்டு நீ வாட்ட வந்துரு. அதுக்கப்புறம் சொல்லுவாங்க எப்ப கல்யாணம்னு. எப்படி ஒரு வருஷம் கழிச்சு தான் நான் கல்யாணம் முடிப்பேன்னு சொல்லிடு. என்னடி சொல்ல, இப்பெல்லாம் சொன்னா அம்மா சரின்னு சொல்லுவாங்களா? இதுக்கே அம்மா ஆடு ஆடுன்னு ஆடினாங்க. நான் இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு தான் கல்யாணம் முடிப்பேன்னு சொன்னா அதெல்லாம் அம்மா சரின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா இப்ப படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் நான் கல்யாணம் முடிச்சுக்கிறேன்னு சொல்லு. சரி, எனக்கு பயமா இருக்குடி. வேற வழியே இல்ல, வேற என்ன வழி இருக்கு, நீயே சொல்லு. சரி, நீ சொன்ன மாதிரியே செய்யறேன். ம் சரி சரி, போ போ. சௌமியா, சௌமியா, காஃபி எடுத்துட்டு வாமா. கூப்பிட்டாங்கடி, போடி. சரி சரி, போறேன். நே, நல்லா இருக்கியானே?
ஆ நல்லா இருக்கேன் புஷ்பா, நீ நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேனே.
அப்புறம் மாப்பிள்ள, உங்களுக்கு வேலையெல்லாம் எப்படி போகுது? என்னமோ ப்ரொமோஷன் கிடைச்சிருக்குன்னு வர புஷ்பா சொல்லிக்கிட்டு இருந்தா, அப்படியா? ஆமா மச்சான், ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கு. ஆமா, உங்க வேலை எப்படி போகுது? எனக்கு பிஸ்னஸ் நல்லா போகுது. இன்னும் 2-3 கடை ஓப்பன் பண்ணலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். பரவாயில்லையே, ஒரு கடை தான் வச்சிருந்தீங்க, இப்போ 2-3 கடை வைக்கிற அளவுக்கு டெவலப் ஆயிடுச்சா பிஸ்னஸ்? ஆமா, எல்லா கஸ்டமரும் நம்ம கிட்ட தானே வாங்குறாங்க.
அண்ணே, அந்த தேங்காய் எண்ணெய் அப்புறம் மரச்சக்கு எண்ணெய் அந்த எண்ணெய் தயாரிக்கிற கம்பெனி தானே?
ஆமாம்மா, அந்த கம்பெனி தான். இன்னும் 2-3 கம்பெனி ஓப்பன் பண்ணலாங்கிற ஐடியால இருக்கேன்.
ஒரு மாசத்துக்கு எவ்வளோண்ணே வரும்?
எப்படியும் ஒரு மாசத்துக்கு 1 லட்சமாவது வந்துடும்.
என்னது 1 லட்ச ரூபாயா?
என்ன புஷ்பா, உங்க அண்ணன் மாசம் 1 லட்ச ரூபா சம்பாதிக்காங்க. எனக்கு வர சம்பளமே 30,000 தான். அதுவே முன்ன பின்ன தான் வருது. இதுவும் நமக்கு இந்த சம்மதம் செட் ஆகுமா?
என்னங்க, எங்க அண்ணனோட பெருந்தன்மையை பாருங்க. நம்ம கிட்ட சம்மதம் பண்றானே நினைச்சு சந்தோஷப்படுங்க. நம்ம மகா போற வீட்டுல சந்தோஷமா வாழ்வா.
எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு புஷ்பா.
என்னங்க, என்ன சந்தேகம்?
இல்ல, நம்ம மகளுக்கு அவ்வளோ நகை போடணும் இவ்வளோ நகை போடணும்னு எதுவும் கேட்பாங்களா?
ஐயோ ஐயோ, எங்க அண்ணன் தங்கமான குணம். அவன் அப்பெல்லாம் கேட்கவே மாட்டாங்க. தங்கச்சி எவ்வளவு போட்டாலும் பரவாயில்லன்னு நினைப்பான்.
அப்படியா சொல்ற? அப்படி சொன்னா சரிதான். என்ன மாப்பிள்ள, என் தங்கச்சிக்கிட்ட என்னமோ பேசிக்கிட்டு இருக்கீங்க, எங்ககிட்டயும் பேச வேண்டியதானே? அது ஒன்றும் இல்லை மச்சான், சும்மா தான் பேசிக்கிட்டு இருந்தோம். அப்படியா, சரி சரி. அம்மா பொண்ணுங்க?
இருங்கண்ணே, பொண்ணை கூட்டிட்டு வரேன்.
ஆ சரிம்மா, பொறுமையாவே கூட்டிட்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கிளம்புறதுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன ஆகத்தான் செய்யும். ஏம்மா, எனக்கு ஏம்மா இப்போ கல்யாணம் பண்றீங்க?
ஏடா, எனக்கு இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. எல்லாம் உங்க அப்பாவோட வேலை தான். உங்க அப்பாட்ட எதுனாலும் கேட்டுக்கோ.
எம்மா என்னம்மா நீங்க பாக்குறதும் பாக்குறீங்க, நம்ம ஊர்ல பார்க்க வேண்டியதானே, எதுக்கு இந்த ஊர்ல வந்து பாத்தீங்க?
ஏய், நம்ம ஊர்ல பொண்ணு கொடுக்குறா இருந்தா நான் ஏன்டா இங்க வரப்போறேன்? நீ பண்ண சேட்டைக்கு நம்ம ஊர்ல ஒருத்தியும் உனக்கு பொண்ணு கொடுக்க மாட்டேன்ட்டா. அதனாலதான் இங்க வந்து நிக்க வேண்டியிருக்கு.
அதான் ரேகான்னு ஒருத்தி இருக்கால்ல நம்ம ஊர்ல, அவளை கேட்கலாம்மா.
வாடா, நம்ம வீட்டு பின்னாடி இருக்காளே அந்த ரேகா தானே?
ஆமாம்மா, அந்த பொண்ணு தான். அவ சூப்பரா இருப்பா தெரியுமா? ஏம்மா எனக்கு அவதாம்மா வேணும்.
நீ அவதான் வேணும்ப. ஆனா அவ வீட்டு பக்கம் போனா நம்ம எதை கொண்டு அடிப்பாங்கன்னே தெரியாது.
ஏம்மா அப்படி சொல்றீங்க?
ஆமா, அன்னைக்கு குடிச்சு போட்டு அவங்க அம்மாவே அடிக்க போனில்ல, அவ அந்த கோவத்துல இருக்கா. எப்ப போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுப்பானே தெரியாது.
அப்படியாங்கும் குடிச்சு போட்டு அடிக்க போனாங்க, இது எனக்கு தெரியாம போச்சே.
ஆமா, நீ குடிச்சா என்ன நடக்கு ஏது நடக்குனே தெரியாம கிடப்ப.
சரிம்மா, அப்ப ரேகா தான் வேண்டான்ட்டேன். அப்ப மீனா?
என்னது மீனாவா? டே மவனே, எவ வீட்லயும் போய் என்னால நின்னு பொண்ணு கேட்க முடியாது. அந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தி வச்சிருக்க. மீனா மட்டுமா, செல்வி வீட்ல, கனகா வீட்ல, வள்ளி வீட்ல, லட்சுமி வீட்ல, அப்புறம் சுந்தரி வீட்ல, எல்லா வீட்லயும் நீ என்னை அசிங்கப்படுத்தி வச்சிருக்க.
அம்மா என்னம்மா சொல்றீங்க? அப்ப எனக்கு பொண்ணே கிடைக்காதா?
அதான் உங்க அப்பா இருக்காம்ல, உங்க அப்பனோட தங்கச்சி மாவா இருக்கல்ல, அவளை கல்யாணம் பண்ணிக்கோ. வேற வழியே இல்ல.
சரி சரி. அம்மா எத்தனை பவுன் நகை போடுவாங்களாம்?
தெரியலடா, இனிமேதான் அதை பத்தி கேட்கணும். எனக்கு தெரிஞ்சு இவங்கெல்லாம் எங்க நகை போட போறாங்க? நகையே போடாம தான் கல்யாணம் முடிச்சு வர போறான்னு நினைக்கேன்.
அம்மா எனக்கு ஒரு கார் வேணுமா ப்ளீஸ்மா, காராவது வாங்கி கொடுமா.
பாப்போம் பாப்போம், முதல்ல நகை போடுறாங்களான்னு பாப்போம். நகையே போடுறாங்களோ போடலையோ, இதுல கார் வரேன் காரு.
இந்தா பொண்ணு வந்துட்டா.
பரவாயில்லையே புஷ்பா, பொண்ணு நல்லா அழகா லட்சணமால இருக்கா. ஆமாமா, உன் பேர் என்ன?
அவ பேரா? அவ பேர் சௌமியாடா. ஏன் பொண்ணு பேச மாட்டாளா என்ன? ஊமையா என்ன? இல்லையே, நல்லா அழகா பேசுவாளே. சௌமியா கண்ணு பேசுமா. அத்தை மாமாவுக்கு வணக்கம் சொல்லு. ஆ வணக்கம் அத்தை மாமா.
இந்த பொண்ணா பார்க்க சூப்பரா இருக்காளே. ரேகா, மீனா, வள்ளி, கனகா விட இவ சூப்பரா இருக்காளே. பேசாம இவளே கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதான்.
என்னடா பேராண்டி, என் பேத்திய வச்ச கண்ணு வாங்காம பாத்துக்கிட்டே இருக்க, பொண்ணு பிடிச்சிருக்கா?
ஆ, எனக்கு பொண்ணை பிடிச்சிருக்கு பாட்டி.
அட பாவி பயலே, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கனகா வேணும், மீனா வேணும், வள்ளி வேணும் அப்படி இப்படின்னா இப்ப என்னன்னா இந்த பொண்ணை பார்த்தோன்னு இவ தான் வேணும்ட்டான். பிறகு என்ன, மாப்பிள்ளைக்கு பொண்ணை பிடிச்சிருச்சு. அப்புறம் மேற்கொண்டு பேச வேண்டியதெல்லாம் பேசலாம். எப்போ கல்யாணத்தை வச்சுக்கலாம்னு சொல்லுங்க. ஏன் தான் இந்த ஆட்சி சும்மாவே இருக்க மாட்டேங்காங்களோ? இப்பதான் பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க, அதுக்குள்ள கல்யாணம் எப்போன்னு வர பேசணுமா? நம்ம இப்பவே சொல்லிடணும், நான் இன்னும் கொஞ்ச நாள் படிக்கணும், படிச்சு முடிச்சதுக்கப்புறம் கல்யாணம் முடிச்சுக்கலாம்னு சொல்லணும். ஒரு வருஷமா டைம் கேட்கணும். முதல்ல இந்த விஷயத்தை பத்தி சூர்யா கிட்ட சொல்லணும். மேற்கொண்டு பேசுறதுக்கு என்ன இருக்கு? கல்யாணத்தை தேதியை குறிக்கிறதுக்கு முன்னாடி பொண்ணுக்கு எவ்வளவு செய்வாங்கன்னு சொல்லுங்க. அதெல்லாம் புஷ்பா பொண்ணுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் நல்லபடியா செய்யத்தான் செய்வா. அதான் சபையில வச்சு என்ன ஏதுன்னு சொல்லிட்டா கொஞ்சம் திருப்தியா இருக்கும். புஷ்பா, உன் மகளுக்கு நீ எவ்வளவு போடுவ நீயே சொல்லிடு. அது வந்து அண்ணி, என் மவளுக்கு ஒரு 30 பவுன் நகை சேர்த்து வச்சிருக்கேன். அது என் மவளுக்கு தான். அப்புறம் அது போக கல்யாண செலவு எல்லாமே நாங்கள் பார்த்துக்குறோம். மாப்பிள்ளைக்கு ஒரு பவுன் செயின் போட்டுறோம். என் மவனை ஊர்ல எல்லாரும் கேட்டுறாங்க. நாங்க தான் சரி என் வீட்டுக்காரோட தங்கச்சி மவ இருக்காளே அவளை கல்யாணம் முடிக்கணும்னு சொன்னாருக்காண்டி மெனக்கெட்டு வந்தோம். நீ என்னன்னா வெறும் 30 பவுன் தான் போடுவேங்க. நாங்க மாசம் 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிறோம். அதுக்கேற்ற மாதிரி ஒரு 100 பவுனாவது நகை போடணும். அது மட்டும் இல்ல, பையனுக்கு ஒரு 5 பவுன்ல செயினாவது போடணும். அப்புறம் ஒரு ஆடி காரு. என்ன இவ்ளோ கேக்குறீங்க? புஷ்பாவே பாவம் வாடகை வீட்டுல தான் இருக்கா. அவளால முடிஞ்ச அளவு தான் அவ செய்வா. என்னடா சுரேஷ், உன் பொண்டாட்டி கிட்ட இதெல்லாம் சொல்லி கூட்டிட்டு வரலையா?
ஏம்மா, என் பொண்டாட்டி கேட்கறதுல என்ன இருக்கு? எங்களுக்கு இருக்கிற வசதிக்கு நாங்கள் வெளியில எங்கேயாவது பொண்ணு பார்த்துருந்தோம்னா 100 பவுன் மட்டும் இல்லை, 200 பவுன் 300 பவுன் போடுற பொண்ணை கூட நாங்கள் கல்யாணம் முடிச்சிருப்போம். சரி, நம்ம தங்கச்சியாச்சே, அவள் மகளை கல்யாணம் முடிக்கணுங்கிறக்காண்டி தான் மெனக்கெட்டு வந்திருக்கோம். ஒரு 50 பவுனா நகை போட வேண்டாமா?
எடி சௌமியா, நகை விஷயத்தை பத்தி பேசுறாங்க. இப்படியே குட்டையை கிளப்பி விட்டு கல்யாணத்தை நிறுத்திடலாம். இதுல எப்படி பிரச்சனையை உண்டாக்க? கொஞ்சம் பொறுமையா இரு, நம்மளே எதுவும் சொல்ல வேண்டாம். ஆட்டோமேட்டிக்கா அதுவே நடக்கும்னு நினைக்கேன். அப்படிங்க, நடந்தா நல்லதுதான்.
என்ன புஷ்பா, 50 பவுன் நகை கூடவா போட மாட்டேன்? வந்து மச்சான், 50 பவுன் தானே நகை போட்டுடலாம். எப்படினாச்சும் கடனை உடனே வாங்கியாவது நாங்கள் எங்கள் பொண்ணுக்கு செஞ்சிடறோம்.
என்னங்க கடனை வாங்கி எப்படிங்க செய்ய?
அப்புறம் மாப்பிள்ளைக்கு 5 பவுன் செயின் தானே, கண்டிப்பாக செஞ்சிடறோம். ஆனால் ஆடி கார் மட்டும் எங்களால் வாங்க முடியுமா என்னன்னு தெரியல.
நீங்க என்ன இப்படி பேசுறீங்க? என்னமோ அந்த ஆடிக்காரை வாங்கி நானும் என் புருஷனும் போற மாதிரில பேசிட்டு இருக்கீங்க. அந்த ஆடிக்காரு உங்க மகளுக்கு தான். நாளை பின்ன கல்யாணம் முடிஞ்சு எங்க வீட்டுக்கு வந்தானா என் பையனோட சேர்ந்து வெளியில போறதுக்கு அந்த காரை தான் யூஸ் பண்ணிக்கிடுவாங்க. நீங்க வாங்கி கொடுக்கறது உங்க மகளுக்கு தான், என்னமோ எங்களுக்குங்கிறீங்க.
நாங்கள் அப்படிலாம் நினைக்கல.
சரி, நாங்க எப்படியாச்சும் புரட்டி ரெடி பண்ணிடுறோம். ஆ சரிங்க மாப்பிள்ள, நீங்க சொன்ன மாதிரியே செஞ்சிருங்க. நீங்க எப்படி கரெக்டா செஞ்சிருவீங்கன்னு எனக்கு தெரியும்.
இவன் என்ன கூட பிறந்த தங்கச்சிக்கிட்ட இப்படி பேசுறான்? சரி சரி, நான் தட்டை மாத்துற வரைக்கும் கொஞ்ச நேரம் அமைதியா தான் இருக்கணும். தட்டை மாட்டட்டும், அதுக்கப்புறம் பேசிக்கலாம். சரி, அதான் பேசி முடிச்சிட்டீங்கல்ல, இப்ப தட்டை மாத்திக்கலாம்ல. சரி சுசீலா, கல்யாணம் நின்றும் நினைச்சா இது என்னடி மறுபடியும் ஆரம்பிச்ச இடத்துல வந்து நிக்குது. ஐயோ, கல்யாணத்தை பத்தி பேசி முடிவு பண்ணிடுவாங்க போலயே. இருடி, நான் இப்ப என்ன பண்றேன்னு பாரு. என்னடி பண்ண போற? கொஞ்சம் பொறுமையா இரு. ஆ அத்தை மாமா, எங்க அக்கா மாப்பிள்ளை கிட்ட ஏதோ தனியா பேசணுங்க. என்னடி பேச போறா? அதெல்லாம் ஒண்ணும் பேச வேண்டாம், அதான் எல்லாரும் பெரியவங்க எல்லாம் பேசி முடிச்சாச்சுல, அவ்வளவுதான். இப்ப தட்டை மாத்த போறோம். இல்லம்மா, நான் மாப்பிள்ளை கிட்ட தனியா பேசணும்.
சரி விடு புஷ்பா, அதான் பொண்ணு மாப்பிள்ளைகிட்ட பேசணுங்க இல்ல, அதெல்லாம் இந்த காலத்துல சகஜம்தான். டேய் ஹரி, பொண்ணுகிட்ட பேசிட்டு வாடா. ஆ சரிங்கப்பா.
டி இதாண்டி கரெக்ட் டைம். மாப்பிள்ளை கிட்ட போய் தனியா பேசும்போது இப்போதைக்கு கல்யாணம் வேண்டாம், நான் படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிறேன் போய் சொல்லு. ஆ சரிடி. இவ வர தனியா போறேங்க, தனியா போய் ஒண்ணு கிடக்க ஒண்ணு பேசி கல்யாணத்தை நிப்பாட்டிடக்கூடாது. ஆமா புஷ்பா, சின்னவ பேர் என்ன பேரு? சின்னவ பேரு சுசீலா. என்ன படிக்கா? அவ இப்பதான் காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கா. என்னமோ பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ்னு என்னமோ சொல்லுவாங்க, அதான் படிக்கா. ஓ அப்படியா, சரி சரி. நல்லா படிப்பியாமா? ஆ நல்லா படிப்பேன் அத்தை. சரி சரி.